நமசிவாய மாலை சிவவாக்கியர் பாடல் பகுதி 4. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. காணமற்ற காட்டகத்தில் வெந்தெழுந்த நீரு போல் ஞானமற்ற நெஞ்சகத்தில் வல்லதேதுமில்லையே. ஊனமுற்ற ஜோதியோடு உணர்வு சேர்ந்தடக்கினால் தேனதே தெனூரஸ் போல் தெளிந்ததே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. தங்கம் ஒன்று ரூபம் வேறு தன்மையானவாறு போல் செங்கண் மாலும் ஈசனும் சிறந்திருந்ததென்னுளே. விண்கலங்கள் பேசுவாய் விளங்குகின்ற மாந்தரே எங்குமாகி நின்ற நாமம் நாம் அறிந்த நாமமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. தாய் தந்தை குருவும் நீ, சகல தேவ கணங்கள் நீ, சிந்தை நீ தெளிவும் நீ, சிக்தி முத்திதானும் நீ, விந்தும் நீ வினையும் நீ, மேலதாய வேதம் நீ, எந்தை நீ இறைவன் நீ, என்னை ஆண்ட ஈசன் நீ. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. சித்தமற்று சிந்தையற்று சீவனற்று நின்னிடம் சக்தியற்று சம்புவற்று ஜாதி பேதமற்றுனன் முக்தியற்று மூலமற்று மூல மந்திரங்களும் வித்தை இத்தை ஈன்ற விதத்தில் விளைந்ததே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.